Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். பாத்தீங்களா? நம்முடைய இருதயத்துல யோசனைகளும் நம்முடைய முடிவுகளும் நிறைய இருக்கலாம், ஏகப்பட்டதா இருக்கலாம். ஆனா ஃபைனல் டெசிஷன் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை தான் நிலைநிறுத்தும். தேவனுடைய நினைவு மட்டும்தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வரும். அதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்க வாழ்க்கையில எதுவுமே தடைபடாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, யோனாவின் புஸ்தகத்துல நீங்க 1, 2, 3 அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. யோனா தாத்தாவுடைய கதை நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? இந்த யோனா ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன். ஆண்டவர் சொல்றாரு, நினிவேங்கிற பட்டணத்துக்கு போ, நான் சொல்லக்கூடிய வார்த்தையை போய் சொல்லுன்னு சொல்லி. இந்த வார்த்தையை கேட்டுட்டு யோனா பயந்து போய் வேற திசைக்கு போறாரு. அந்த யோனாவை அப்படி இப்படின்னு சொல்லி மீன் வயிற்றுக்குள்ள வச்சு எப்படியோ ஆண்டவர் கீழ்ப்படிய உணர்த்தி கொண்டு போகிறார் நினிவேக்கு. நினிவேக்கு போகும்போது யோனாவுடைய யோசனை எப்படி இருக்குன்னா, முதல் யோசனை நினிவேக்கு போன்னு சொல்லும் போது வேற பக்கம் போயிட்டாரு. அதுலயும் பாருங்க, கர்த்தருடைய நினைவு தான் நிறைவேறுச்சு. யோனாவை திருத்தி உணர வச்சு கொண்டு போறார் நினிவேக்கு. திரும்பவும் கூட நினிவேக்கு போகும்போது யோனாவுடைய நினைவு எப்படி தெரியுமா இருந்துச்சு? கர்த்தர் அழிப்பேன்னு சொல்லிட்டார்ல, அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அங்க போய் தீர்க்க தரிசன வார்த்தை, அதாவது கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணி சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அந்த நினைவை எப்படி அழிய போகுதுன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். ஆனா தேவன் நினைவை அழிக்கல. என்னைக்குமே தேவனுக்கு அழிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இல்லவே இல்லை. நிறைய பேர் எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த ஒரு நினைவு தான் ஆண்டவருக்கு. ஆனா அந்த யோனாக்கு ஒரு நினைவு பாருங்க, அதை செஞ்சிருவாரு, அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி யோனா நினைக்கிறார். ஆனா தேவன் பாருங்க, அவருடைய நினைவு தான் கடைசியில கொண்டு வருகிறார். என்னன்னா, நான் அழிக்க மாட்டேன், ரட்சிப்பேன். அந்த ஜனங்க தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது யோனாவுடைய நினைவு பலிக்கல, தேவனுடைய நினைவு பலித்தது. வாக்குத்தத்தங்களை கூட மாற்றி அமைத்தார். என்னைக்குமே தெரிஞ்சுக்குங்க, கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாலும் அதை நிறைவேற்ற வேண்டுமா வேண்டாமா அவருடைய முடிவு தான் எல்லாமே. தயவு செய்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, நம்முடைய நினைவு என்ன வேணா இருக்கலாம், யோசனை என்ன வேணா இருக்கலாம், ஆனா தேவன் நமக்கு வைத்திருக்கிற யோசனைகள் மட்டும்தான் நடக்கும். அதை நீங்க அறிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையும் தடைபடாது. ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தையின் மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், உம்முடைய நினைவு உம்முடைய வழி மட்டும்தான்ப்பா நிலையானது, அது மட்டும்தான் நிறைவேறும். எங்களை தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம்ப்பா. தகப்பனே, இதோ எங்களுடைய யோசனை அநேகமா இருந்தாலும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற யோசனை நல்லது, நிலையானது, அது மட்டும்தான் நிறைவேறணும்னு சொல்லி தாழ்த்துறோம். தொடர்ந்து கிரியை செய்யும் ஆசீர்வாதம் கூடவே இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஜெபம் பண்ணுங்க, ஒப்பு கொடுங்க. அவருடைய யோசனை நம்முடைய வாழ்க்கையில தடைபடாது. கர்த்தர் மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.